ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது வைஷ்ணவி. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகர பாமக சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ராம்தாஸ் அவர்களின் 86வது பிறந்தநாள் நிகழ்ச்சிக்கு ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட இளைஞர் சங்க செயலாளர் சக்கரவர்த்தி தலைமை தாங்கினார். நகர தலைவர் பார்த்திபன், நகராட்சி உறுப்பினர் ஏழுமலை, சாரதி, வழக்கறிஞர்கள் லோகநாதன், சதீஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் சரவணன், ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்ட அமைப்பு செயலாளர் ஆமா கிருஷ்ணன், மாவட்ட தலைவர் செல்வகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு சோளிங்கர் லட்சுமி நரசிம்மர் சுவாமி திருக்கோவில் மற்றும் முனீஸ்வரன் ஆலயங்களில் சிறப்பு வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து திருக்கோவிலில் வளாகத்தில் 86 மரக்கன்றுகளை நடவு செய்தனர். அதனைத் தொடர்ந்து சோளிங்கர் கீழாண்டை மோட்டூர் கிராமத்தை காமராஜர் துவக்கி வைத்த பள்ளியில் பயிலும் 86 மாணவர்களுக்கு இனிப்புகள், நோட்டு புத்தகம், பேனா, பென்சில் வழங்கினார். அப்பொழுது மாணவர்கள் மருத்துவர் ராம்தாஸ் அவர்களை வாழ்த்தி வாழ்த்து பாடல் பாடினார்கள். தொடர்ந்து பேருந்து நிலையத்தில் பாமக கொடியை மாவட்ட செயலாளரும் வன்னியர் சங்க கொடியை அமைப்பு செயலாளரும் ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கினார்கள். அப்பொழுது மாவட்ட செயலாளர் பேசும்போது 2026ஆம் ஆண்டு அன்புமணி ராம்தாஸ் அவர்களை முதலமைச்சராக ஆக்குவோம் என சூளுரைத்தனர். விரைந்து தமிழக அரசு வன்னியர்களுக்கான 10.5% ஒதுக்கீடு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் கார்த்திக் ராஜா, கோவிந்த்ராஜ், ஆட்டோ ரமேஷ், வன்னிய ஜோதி, சூரை ராஜ்குமார், ஒன்றிய தலைவர் சம்பத், ராஜேஷ், சக்திவேல், பாஸ்கர், வெங்கடேசன், கோகுல் உள்ளிட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். நன்றி. விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.